Thank you very much for giving us an opportunity to attend this uh, Navagraha Darshans within fourteen to fifteen hours, which is a great thing done by these people of
ah
Very very cooperation, very cooperation.
T N S T O.
ஒன்றுமே டயர்ட்னஸ்ஸே feel ஆகலை.
And without any trouble, they have taken everybody in a very good uh, manner, and everybody
ஒரு ஒரு tiredness feel ஆகலை.
okay,
was loving them also very much for their all the work.
thank thank you.
எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. கைடு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஃப்ரீ இன்டிமேஷன் கொடுத்துட்டே வந்தாங்க. இடைவெளி இடைவெளி இல்லாத கொடுத்துட்டே வந்தாங்க. T N S T C எல்லாம் எக்ஸல எக்ஸலண்ட்டாக சப்போர்ட் பண்ணி கரெக்டாக எல்லாம் ஒம்பது நவகிரக கோயிலுக்கும் கூப்பிட்டு வந்து நம்மளெல்லாம் தரிசனம் பண்ண வச்சாங்க. என் லைஃப்லேயே மறக்க முடியாதுங்க.
Sir, உங்கள் பேர் சார்?
சீனிவாசனுங்க, சேலத்துலேருந்து வரேங்க.
நன்றி. சொல்லுங்கள் சார்.
என் பேர் ராஜன், நான் சென்னையிலேருந்து வரேங்க. இந்த நவகிரக ஸ்தலத்துக்கு வந்து ப சுற்றுப்பயணத்துக்கு ரொம்ப அழகாக சிறப்பாக ரொம்ப பயணம் நல்லா அமைஞ்சிருந்துச்சுங்க. நேரடியாக நம்ம சன்னதிக்கே நேராக இவங்க அழைச்சி கொண்டு போய் எங்களுக்கு காமிச்சாங்க. ரெண்டு கைடு நல்ல சிறப்பாக ஸ்தல வரலாறுலாம் எல்லாம் நல்லபடியாக க சொன்னாங்கங்க. அதோட வந்து ரெண்டாவது இந்த குறைந்த செலவில் ஒரே நாளில் இந்த இந்த நவகிரகத்தையும் நம்ம பார்த்தது ஒரு பெரிய நமக்கு வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை நல்ல வழங்குறதுக்கு மாண்பு முதல்வர் அவர்களுக்கும் நம்ம போக்குவரத்து அமைச்சர் அவர்களுக்கும் Kumbakkonam டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் ராஜனுங்க, சென்னை.
நன்றிங்க.
நன்றி.
பயணம் வந்து ஆன்மீக பயணம் சிறப்பாக இருந்தது. இது எழுநூற்றம்பது ரூபா ஒர்த்தான பயணம் இல்லை, அதுக்கும் மேலே இத்தனை தரிசனமும் ஒரே நாளில் சாத்தியமும் கிடையாது. அதை சாத்தியப்படுத்தின அரசாங்கம், முதல்வர், போக்குவரத்து அமைச்சர்கள், மற்ற எல்லாருக்குமே எங்களுடைய நன்றி. இதில் கோஆப்ரேட்டுக்கு பண்ணதுக்காக நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். கைடு எங்களை நல்லபடியாக வழி நடத்தி கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
நல்லா அருமையாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தீங்க இந்த ப்ரோக்ராமை. ஒன் டே பேக்கேஜ் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு வந்து ரியலி it's worth. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து தர்ஷன் பார்க்குறதுக்கு நீங்கள் அந்த ஹெச்ஆர்என்சியோட டைஅப் வச்சு அழகாக ஆர்கனைஸ் பண்ணீங்க. கைடு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு ஒரு ஸ்தலத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து hundred percent satisfaction.
உங்கள் பேர் sir?
Poovannan from Chennai.
Okay sir.
சென்னையில இருந்து வரோம் நாங்கள். என் பேர் பத்மபிரியா.
Ah
நானும் என் ஹஸ்பண்டும் வந்திருந்தோம். தரிசனம் எல்லாம் நல்லா இருந்தது. எல்லாம் நல்லா சிறப்பு தரிசனம் எங்களுக்கு. ஒரே நாளில் பார்க்க முடியுமான்னு பார்த்தா நல்லா தரிசனம். சீக்கிரம் பார்த்துட்டு நல்லா வந்துட்டோம். எல்லாம் ரொம்ப நன்றி.
thank you. Madam madam.
Excellent driver, excellent driver. மோட்டார்லாம் அருமையான மோட்டார் டிரைவர்.
ஹலோ, வணக்கம் சார். நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். இருபத்தி நாலாம் தேதி இனாகரல் ஃபங்க்ஷன் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். பட் நேற்று கிடைக்கல. ஸோ இன்னைக்கு தான் பா ப- வந்து முடிஞ்சுது. சரி, எப்படி இருக்குமோ, தனியாக தான் வந்தேன் சென்னையிலேருந்து. பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா ரிசீவிங் எல்லாமே, எல்லா கோயிலும் விஐபி தர்ஷனில் காமிச்சது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் வந்திருக்கேன். இது மாதிரி ரொம்ப சேஃபாக ஒரு லேடி தனியாக வந்து இது மாதிரி இவ்வளோ, எனக்கு லைஃப்லேயே இது சந்தோஷமான நாள். ஒம்பது கோயிலையும் நல்லாவே கவர் பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் சாப்பாடு ரெடியாக இருந்தது. ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணல. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எந்த கோவிலும் மிஸ் பண்ணாம எல்லாமே நல்ல தர்ஷனமா கிடைச்சது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். வந்தவங்களும் நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. எல்லாரும் வயசானவங்க தான், ஆனா கரெக்ட் டைம் மெயின்டைன் பண்ணி எல்லாருமே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. டிரைவர் கரெக்ட் டைம்க்கு ஓட்டின்னு போய் எல்லா கோயிலும் கரெக்ட் டைம்க்கு காமிச்சு கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ட்ரிப் இது. இது மாதிரி நிறைய ட்ரிப்ஸ் வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். அரேஞ்ச் பண்ணி கொடுத்த சிஎம் மற்றும் டிரான்ஸ்போர்ட் ஆப்ரேட்டர்ஸ், அப்புறம் டிரான்ஸ்போர்ட்ல இப்போ வந்து கைடு மேடம் ரொம்ப நல்லா பண்ணாங்க. அண்ட் then நிறைய டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே கூடவே வந்தாங்க. எஸ்கார்ட் மாதிரியே நிறைய பேர் வந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமான நாள். இது மாதிரி மேன்மேலும் அவங்க பண்ணணும்ட்டு நான் விரும்புகிறேன்.
மதுரையிலேருந்து வர்றேன். அண்ணன் அண்ணன் பொண்டாட்டியோடு சேர்ந்து வந்திருக்கு. இவங்க திருச்சி. எல்லோரும் ட்ரிப்பாக தான் வந்தோம். ஆனால் நல்லா காட்டினாங்க. எல்லா கோயிலும் நல்லா பார்த்தோம். எந்த ஒரு தடங்கலும் இல்லை. பார்த்தவங்க, கைடு பண்ணவங்க, கூட்டிகிட்டு போனவங்க எல்லாத்துக்கும் நன்றி. சாப்பாடு, டிஃபனு, காப்பி எல்லாமே கரெக்ட் டயத்துக்கு கொடுத்தாங்க. கோயில்லையும் விஐபி மாதிரி முன்னாடி சாமி பக்கத்தில் நிற்க வச்சு காட்டினாங்க. எல்லாத்துக்குமே மனசு திருப்தி. ஒரு ஃபேமிலி டூர் மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ட்ரிப்பை ஏற்பாடு பண்ண சிஎம்முக்கு நன்றி.
என் பேர் ஜனார்த்தனம், திருச்சியிலேருந்து வரேன். இந்த பேப்பரில் இது பார்த்தேன் இது மாதிரி அப்படின்ட்டு உடனே புக் பண்ணி சரி ஒரே நாளில் பார்த்துருவோம், கொஞ்சம் மலிவாகவும் கொஞ்சம் இதாகவும் இருக்குது அப்படின்னு நினச்சேன். சரி ஒரு நாளில் தனியாக தனியாக வந்து நம்ம ஏழு இந்த ஒம்பது இடத்தையும் பார்க்கணுன்னா செலவு கூட வரும். இல்லை காரு கீரு வைக்கணும்னா முடியாது. நம்ம காலை வச்சுக்கிட்டு என்ன என்ன மாதிரி முடியாத ஆட்களுக்கு வந்து சிரமம் தனியாக போகிறது. ஆனால் இது மாதிரி போகிறதுக்கு வந்து நல்லா இருக்குது. எல்லாருமே இதை எல்லாம் சேர்ந்து ஒரு நாற்பது பேர் போனது, பேசிட்டு போனது, சாப்பாடு கீப்பாடு எல்லாமே கோயிலில் தான். அதாவது அதாவது சாமி நல்லா கும்பிட்டோமோ கும்பிட்டோம், கோயிலில் போய் கால் வச்சு மிதிச்சாச்சு, ஒம்பது கோயில் வச்சு மிதிச்சு இது பண்ணியாச்சு, அவ்வளோதான். இதான் எல்லாம் நம்மளை நம்மளோட உடலுடைய குறையும் பார்க்கணும். எல்லா மாதிரி வேகமாக போக முடியாது. நாற்பது பேர் நாற்பது மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் முடியாத இருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் இளம் வயசு பசங்க ஓடுவாங்க. நம்ம இதை பார்த்துட்டு வந்துட்டோம்னா ரொம்ப அரேஞ்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. யார் அரேஞ்ச் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. டிரான்ஸ்போர்ட்டு மினிஸ்டர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ரெண்டாவது கூட இருந்து பஸ்ஸில் இருந்து எல்லாம் கூட்டி போனவங்க. இன்னொன்று பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பஸ்ஸில் வந்தவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க எல்லாத்துக்குமே. அது ஒரு பெரிய விஷயம் தான். அது வந்து அவங்க மத்தியானம் காலை காலை சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. அவங்க சொந்த செலவில் வாங்கி கொடுத்தாங்க. இது கவர்மெண்ட்லேயோ டிரான்ஸ்போர்ட்லேயோ கிடையாது. வந்து ஒரு இதில் ஒரு நான் ஒரு குடும்பத்தில் இருக்க இருக்கிறவங்க மாதிரி போட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப thanks.
என் பெயர் டி துவாரகநாதன், சேலத்துலேருந்து வர்றேன். சொன்னபடி எல்லா இடத்துலையும் கொண்டு போய் காட்டினாங்க. அதெல்லாம் நான் எல்லாம் வந்து பெரியவங்களை எல்லாம் சொல்லி எனக்கு என்னையும் நல்லா கவனித்து எல்லாத்தையும் போல் என்னையும் பக்கத்துலேருந்து பார்த்து எல்லாத்தோடும் கூட்டிகிட்டு வந்து சொன்னபடி என் மன நிம்மதியை அடையிற மாதிரி செஞ்சாங்க. அதே போல் இன்னும் எல்லாத்துக்கும் செய்யணும்.
வணக்கம், என்னுடைய பேர் சரவணன். நான் சேலத்திலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலி இந்த ட்ரிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஏற்பாடு பண்ண இந்த ஐடியா கொடுத்த சிஎம் அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டருக்கும் மிக நன்றி சொல்லிக்கிறேன்.
நிறைய பேசலாம், சும்மா ரெண்டு மூணு வார்த்தையில பேசினா குங்கும கவர் கொடுத்தாங்க. நான் அது சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. இதை இவங்க எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு தெரியல. அது மாதிரி இந்த படி இருக்குல்ல, அவங்க யோசிச்சிருக்காங்க நிச்சயமா ஏஜ்டு பீப்புள் தான் வருவாங்கன்னா அதுக்கு ஒரு டெம்பரவரி ஸ்டெப் வச்சிருந்தாங்க. அரசு இயந்திரம் கேள்விப்பட்டிருக்கேன் இது வரைக்கும், அரசு மரியாதை கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நான் ஃபீல் பண்ணேன். இது ஃபீல் பண்ணாதான் புரியும், வார்த்தைகள்லாம் கிடையவே கிடையாது. கலக்கிட்டாங்க. Thank you sir.